Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 world episode 290 291 தான் பார்க்க போறோம். போன எபிசோட்ல நம்ம ஹீரோ அவனோட கிளானுக்கு கிளம்பி போயிருப்பான். இந்த பொண்ணு வந்து அதிர்ச்சியா கேட்கறா, ஏன் தாத்தா இந்த மாதிரி பேசுன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறா. அந்த மனுஷன் ரொம்ப வருத்தமா என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி பையன் கிடைக்கவே மாட்டான், மிஸ் பண்ணிட்டியே அப்படிங்கிறாரு. அந்த பொண்ணு என்ன சொல்றா, எனக்கு என்ன தெரியும், அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இப்படி ஒரு பையன் வருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே அப்படிங்கிறா. அதான் இருந்தாலும் சொல்றாரு, அவன் லின்ஷாவுத்தியன் பையன், அவன் எப்படி ஆர்டினரியா இருப்பான், கொஞ்சமாவது யோசிச்சியா அப்படிங்கிறாரு. இருந்தாலும் அவன் என்ன சொல்றா, வளராத வரைக்கும் மண்புழுவும் டிராகனும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறா. என்ன நக்கல் பாத்தீங்களா? இன்னொரு பக்கம் ஹீரோவோட கிளானை காட்டுறாங்க. ஹீரோட கிளான் இல்ல, அவங்க அம்மாவோட கிளான். அங்க போய் இறங்கின உடனே ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ஆள் கேட்கிறாரு, கிழவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்கறான். அவங்கள என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவர் வந்து இப்பதான் வந்து பிளட் வாமிட் எடுத்தாரு, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி வாப்பா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ள கொண்டு போறாங்க. அங்க உள்ளுக்குள்ள போன உடனே அவன் என்ன பண்றான், அந்த தாத்தாவை தூக்குறாங்க. தூக்கும் போது அவர் பாக்குறாரு, ஏய் யாருப்பா நீ அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த ஆள் சொல்றான், இந்த மாதிரி வந்து எங்க சிஸ்டரோட பையன் அப்படின்னு உடனே இவருக்கு சந்தோஷம்தான், இருந்தாலும் கொஞ்சம் பயம் கலந்து பாக்குறான் மனுஷன். இப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்றான், என்கிட்ட கொஞ்சம் லைஃப் எசன்ஸ் இருக்கு, நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறான். அது எடுக்கும் போதே அந்த அங்கிளோட ரியாக்ஷன் எல்லாத்தையுமே இவன் நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். ஸோ அதை எடுத்து இவருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் பாக்குறாரு, உண்மையாவே லைஃப் எசன்ஸா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. இப்ப தாத்தாக்கு கேள்வி என்னன்னா, இது வந்து உங்க அப்பா கொடுத்துட்டு போனதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஆனா அவருக்கே தெரியுது, இல்ல வாய்ப்பே கிடையாது, இது உங்க அப்பா கொடுத்தது இல்ல அப்படிங்கிறாரு. ஆனா இந்த அங்கிள் பேச விடாம படுக்க வச்சிடறான். இங்க பாரு, நீ இப்பதான் ரெக்கவர் ஆயிருக்க, நல்லா ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி படுக்க வச்சுட்டு லின்ஃபங் கிட்ட என்ன சொல்றான், முடிஞ்ச வரைக்கும் தாத்தா கிட்ட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணு, நான் வந்து உங்க அம்மா அப்பாக்க கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறான். இப்போ இவங்க போற வழியெல்லாம் பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு அது ஒரு மார்க்கமா இருக்கு. லின்ஃபங்க் ஏதோ தப்பா இருக்கு அப்படிங்கிறது புரியுது. அந்த மனுஷன் என்ன சொல்றான்னா, நீ போய் முதல்ல ரெஸ்ட் எடு, காலையில நான் உங்க அம்மா அப்பாவுக்கு கூட்டு போறேன் அப்படிங்கிறான். ஓகேன்னு சொல்லிட்டு அவனும் உள்ளுக்குள்ள போறான். போறதுக்கு முன்னாடியே இவனுக்கு ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு தோணுது. அந்த டிராகனும் சொல்லுது, இங்க ஏதோ தப்பா இருக்கு, ரொம்ப ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ என்ன சொல்றான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு உட்காந்து மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த ஒரு இடத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒருத்தி வரா, கையில ஒரு லாந்தர் விளக்கு அப்படிங்கறத தூக்கிட்டு வரா. ஆக்சுவலா இவன் என்ன சொல்றா, மாஸ்டர் எனக்கு ஆர்டர் கொடுத்து அமைச்சிருக்காரு, உன்னை சர்வ் பண்ண சொன்னாரு அப்படிங்கிறா. என்ன சர்வீஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும் இல்லையா? நம்ம பறவை பாக்குது, ஐயோ நான் வெளில போறேன்பா, இதெல்லாம் நான் பார்க்க விரும்பல அப்படிங்குது. நம்ம ஹீரோ புடிச்சுக்கிறான். புடிச்சு வச்சுட்டு என்ன சொல்றான், உனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும்ல, அப்புறம் என்ன நீ பாட்டுக்கு கிளம்பி போற, நான் அப்படிப்பட்ட ஆளா அப்படிங்கிறான். இப்ப இவகிட்ட என்ன சொல்றான், எனக்கு அதெல்லாம் தேவையில்லம்மா, நீ கிளம்பி போ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இருந்தாலும் அவ வந்து இவனை மயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறா. எடுத்து தூக்கி அடிச்சிடுறாங்க தூரமா. அந்த பொண்ணு பாக்குறா, டேய் வேணா நான் போடா அப்படின்னு சொல்லிட்டு அவ கோச்சிட்டு போயிட்டா. இப்போ இந்த பறவை கேக்குது, ஏன் மாஸ்டர் ஒரு அழகான பொண்ணு அவளா வரா, நீ என்ன இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி கேக்குது. இவனா சொல்றான், நீ எதுவும் தெரியாம கண்ட மணிக்கு பேசிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறான். இப்போ இந்த பேர்டு என்ன பண்ணுது, அந்த லாந்தர் விளக்கு பக்கம் போகுது. அங்க போன உடனே அந்த விளக்குல இருந்து பாய்சன் மிஸ்ட் வருது. அது பொத்துன்னு கீழே விழுந்துருமா. இவன் என்ன பண்றான், அந்த பறவை உடம்புல இருக்க பாய்சன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி விடுறான். இப்போ அந்த பறவை கேக்குது, என்னடா இவனுங்க ஃபேமிலிக்கே பாய்சன் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குது. நம்ம ஹீரோக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே நல்லா தெரிஞ்சிருக்கு, இது வந்து ஒரு ட்ராப்பு, என்ன இங்க கொல்றதுக்கு தான் கூட்டு வந்திருக்காங்க அப்படிங்கறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன மாஸ்டர் சொல்றீங்க, அவன் உன் அங்கிள் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அங்கிளாவது மண்ணாவது, அவனுங்களுக்கு வெளி உலகத்துல இருந்து கொண்டு வந்த அந்த இன்னரிட்டன்ஸ் அப்படிங்கிறது தேவைப்படுது, அதுக்கு முன்னாடி குடும்பம்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறான். அடுத்து அந்த பறவை என்ன பண்றான்னா சேஃபா ட்ரெஷருக்குள்ள அமிச்சிட்டு அவன்கிட்ட இருக்க கிரியேஷன் ஜே டிஸ்கை வச்சு இங்க இருக்க பாய்சன் எல்லாத்தையும் டீடாக்சிஃபை பண்ணிட்டான். இவனுக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு கேள்விதான், இதே மாதிரி தான் பிளான் பண்ணி எங்க அப்பாவையும் ஏதோ பண்ணியிருக்கானுங்க, என்ன பண்ணானுங்க தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இப்போ அந்த பொண்ணு நம்ம ஹீரோட அங்கிள் கிட்ட போய் சொல்றா, நீங்க கொடுத்த வேலையை நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறா. அவங்க ஏதாவது சந்தேகப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கேட்கறான். அவனுங்களா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கானுங்க, ஆனாலுமே நான் அந்த லேண்டன் விளக்கு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன், கண்டிப்பா அந்த பாய்சனால அஃபெக்ட் ஆயிருப்பாங்க, லெவல் 6 காடாவே இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, சின்ன பசங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வேகமா லின்ஃபங்கை நோக்கி போறாங்க. யாரா அப்படின்னு பார்த்தா அவனோட தாத்தா. லின்ஃபங் கேட்கறான், யோ தாத்தா இங்க என்னையா பண்ற அப்படின்னு கேட்டா, இந்த இடம் ஆபத்தானது, நீ இங்க இருந்து கிளம்பி போயிடு அப்படிங்கிறாரு. அவர் அந்த லாண்டன் விளக்க பார்த்துட்டு என்ன தைரியம் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தட்டி விட்டுறாருப்பா. அதே சமயத்துல வெளியில அந்த ரெண்டு ஜீவன்கள் வந்து இறங்குறாங்க. நம்ம ஹீரோ வெளியில போய் பாக்குறான். என்ன அங்கிள் இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயம், ஏதாவது கத்துக் கொடுக்க போறீங்களா அப்படின்னு நக்கலா கேக்குறான். ஆனா அந்த அங்கிள் என்ன தெரியுமா சொல்றான், தம்பி ரொம்ப நடிக்காத, அந்த கிழமை உன்கிட்ட கண்டிப்பா என்னத்தையும் உளறி கொட்டியிருக்கான், என்ன சொன்னான் அந்த கிழமை அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான், இங்க பாரு உங்க அம்மாவுக்காக நான் சொல்றேன், ஒழுங்கு மரியாதை அந்த இன்னரிட்டன்ஸை கொடுத்துரு, கொடுத்துட்டேன்னா அட்லீஸ்ட் நீ உயிரோட சந்தோஷமா இருக்கலாம், இல்லைன்னு வச்சுக்கோ ஸ்பிரிட் ரெல்ம்ல நீ எங்க போனாலும் சரி உயிரோட இருக்க முடியாது அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ பாக்குறான், ஓ இப்படிதான் ட்ராப் பண்ணி எங்க அப்பாவையும் நீ காயப்படுத்தினியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இந்த ஆள் திரு திருன்னு முழிச்சுட்டு அந்த கிழவனை பாக்குறான். யோ வாயை மூடிட்டு அமைதியா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவேன்னு பார்த்தா என் பிளான்ஸ் எல்லாம் கெடுக்கிறியான்னு சொல்லிட்டு அந்த ஆள் அட்டாக் பண்றாங்க. சொந்த அப்பன் தானே. நம்ம ஹீரோ லோட்டஸ் பிளாட்ஃபார்ம் வச்சு தடுக்கிறான். இவன் பாக்குறான், என்னடா இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கே, ஓஹோ உங்க அப்பா ஏகப்பட்ட ட்ரெஷர்ஸை கொடுத்துட்டு தான் போயிருக்கான் போல தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா கேட்கறான். நம்ம ஹீரோ என்ன சொல்றான், ஏண்டா உங்க அப்பாவே நீ வந்து எதிர்த்து அடிக்கிறியே, உனக்கெல்லாம் வந்து மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிறான். ஆனா அவன் என்ன சொல்றான், இங்க பாரு தம்பி, இந்த உலகத்துல அவன் அவனுக்காக மட்டும்தான் வாழணும், இந்த இம்மார்டல் லைஃப் அப்படிங்கிறத ரீச் பண்றது தான் ஒரு கல்டிவேட்டரோட கோலா இருக்கணும் அப்படிங்கிறான். அவனுக்கு இன்னமும் என்ன தெரியுமா நினைப்பு, இந்த ஒரு பாய்சன் போட்டாங்கல்ல அந்த புகை வந்து இவனோட டிவைன் எசன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அரிச்சிருமா, ஸோ நீ இவ்வளோ ட்ரெஷர்ஸ் வச்சிருந்தா கூட வேஸ்ட் தான், உன்னால தப்பிக்க முடியாதுடா அப்படின்னு நக்கலா பேசுறான். நம்ம ஹீரோ பாக்குறான், ஓ இப்படிதான் பிளான் பண்ணி எங்க அப்பாவையும் நீ காயப்படுத்தின கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஆமாண்டா அப்படிதான் பண்ணேன். அவன் ஏகப்பட்ட இன்னரிட்டன்ஸ் வச்சிருந்தான், ஒன்னு கூட எடுத்து கொடுக்கல, வெறும் டிவைன் மெடிசன் தான் கொடுத்தான். ஏன் ஒரு ட்ரூ ஆர்டிஃபேக்ட் கொடுத்துருக்கலாம்ல, என்ன பயமா, நான் வந்து அவனோட மேல வந்துரும் பயம் அவனுக்கு, அதனால தான்டா அதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுறான். நம்ம ஹீரோட தாத்தா என்ன சொல்றாரு, டேய் இந்த மாதிரிலாம் திமிரா பேசாதடா, லின் ஷாவத்தின் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன் நீ எல்லாம் வாய்ட் கார்டா ஆகியிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. ஆனாலுமே அவன் என்ன சொல்றான்னா, என்னோட டேலண்ட்டுக்கு நானா எப்பயோ வாய்ட் கார்டா இருப்பேன், அவன் உதவியெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறான். இப்போ நம்ம ஹீரோ என்ன கேட்கறான், எங்க அப்பா பத்தின இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டது நீதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஆமாண்டா நான் தான் ஸ்ப்ரெட் பண்ணேன், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க நம்ம ஹீரோக்கு கோவம் உச்சத்துக்கு வந்துருச்சு. இவன் என்ன சொல்றான், எங்க அப்பாக்கான நீதியை இன்னைக்கு நான் கண்டிப்பா வாங்கியே தீருவேன் அப்படிங்கிறான். ஆனாலும் அந்த ஆள் என்ன சொல்றான், தம்பி நீ பாய்சனால அஃபெக்ட் ஆயிருக்க, உன்னால சண்டை போட முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது மொத்த பாய்சனை வெளில எடுத்து நிப்பாட்டுவானா. இந்த பொண்ணெல்லாம் அதிர்ந்து போறா, நீ பாய்சனால அஃபெக்ட் ஆகலையா அப்படிங்கிறா. அதான் நம்ம ஹீரோ சொல்றான், நீங்கெல்லாம் கிணத்து தவளைங்கடான்னு சொல்லிட்டு இன்னொரு ஆர்டிஃபேக்ட் எடுத்து அடிக்கிறான். இப்போ ரெண்டு பேரால நகர முடியல. அதான் நம்ம ஹீரோ என்ன சொல்றான், உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டா முதல்ல உங்க கல்டிவேஷனை எரேஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்டிவேஷனை எரேஸ் பண்ணிட்டு, உன்னை நான் கொல்ல மாட்டேன், எங்க அப்பா அவரே வந்து அவர் கையால உன்னை கொல்லுவாரு அப்படிங்கிறான். இப்போ அந்த இடத்துக்கு இன்னொருத்தன் வராங்க. அவன் என்ன சொல்றான், நீ வந்து உன்னோட அங்கிளையே காயப்படுத்துறியா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் அப்படிங்கிறான். இவன் யாரா அப்படின்னா இந்த கிளானோட ஆன்செஸ்டர் ஆமா. நம்ம ஹீரோ பாக்குறான், இன்னைக்கு எவன் வந்தாலும் சரி என்ன தடுக்க முடியாதுடா அப்படிங்கிறான். வந்தவன் நம்ம ஹீரோட அங்கிளை பார்த்து, அட உருப்படாத தண்டமே, பின்னாடி போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சண்டை போட வராரு. இவனுமே என்ன சொல்றான், உங்க அப்பா நிறைய ட்ரெஷர்ஸ் விட்டு போயிருக்காரு போல தெரியுதே அப்படிங்கிறான். அதான் நம்ம ஹீரோ சொல்றான், ஓ அப்போ உனக்கும் ட்ரெஷர்ஸ் தேவைப்படுதா அப்படிங்கிறான். ஸோ இங்க நடக்கிற சம்பவத்துக்கு பின்னாடியெல்லாம் நீ தான் மாஸ்டர் மைண்டோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இப்போ அவன் என்ன சொல்றான், இங்க பாரு தம்பி, உனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, ஒழுங்கா எல்லா ட்ரெஷர்ஸையும் கொடுத்துட்டு நிம்மதியா அந்த கிளான்ல ஒரு மெம்பரா வாழ்ந்துட்டு போ அப்படிங்கிறான். நம்ம ஹீரோ பாக்குறான், அதெல்லாம் கொடுக்க முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுறாங்க. அவனுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ஸோ அவன் அட்டாக் பண்ண மறுபடியும் நம்ம ஹீரோ இந்த ட்ரெஷரை வச்சு தடுக்க அவங்களாம் அரண்டு போறாங்க. என்னடா இந்த ட்ரெஷர் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கே, இது ஒருவேளை ட்ரூ காட் ஆர்டிஃபேக்டா இருக்குமோ. உடனே இந்த ஆள் என்ன பண்றான், அந்த ஆன்செஸ்டர் கிட்ட போயிட்டு, நீங்க மட்டும் இந்த ஒரு ஆர்டிஃபேக்டை ரிஃபைன் பண்ணிட்டீங்க, ட்ரூ காடுக்கு இணையா அவங்களால நிக்க முடியும் அப்படிங்கிறான். இவனுங்க பாக்குறானுங்க, ரைட்டு ஃபார்மேஷனை போடுங்கடா, இவனை வெளியில போக விடக்கூடாதுடா அப்படிங்கிறானுங்க. இப்போ அவனுங்க ஃபார்மேஷன் அப்படிங்கிறத போட்ட உடனே இந்த தாத்தா பாக்குறாரு, ஐயோ இவனுங்க ஃபார்மேஷன் போட்டானுங்களே அப்படின்னு பாக்குறாரு. நம்ம ஹீரோ என்ன பண்றான், அந்த தாத்தாவையும் தூக்கி ட்ரெஷர்ல போட்டுட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறான். இப்போ அவனுங்க ஒரு பெரிய மூன் அப்படிங்கிறத வர வச்சு அடிக்கிறானுங்க. அதை வந்து டார்க் மூன் அப்படின்னு சொல்றாங்க. என் கண்ணுக்கு அது ரெட் மூனா தெரியுது, உங்க கண்ணுக்கு எப்படி தெரியுது? ஆனா நம்ம ஹீரோ அவன்கிட்ட இருக்க கத்தியை வச்சு செம்ம அடி அடிக்கிறான். இப்ப இதை பார்த்தோன்னே மறுபடியும் இவங்களுக்கு வைத்தறிச்சல், எது இவ்வளோ டிவைன்ஸ் போடா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறானுங்க. எவ்வளவு தாண்டா அவங்க அப்பா கொடுத்துட்டு போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனா உண்மையா சொல்லணும்னா இது எல்லாமே இவனுடைய சொந்த முயற்சியால வந்தது. இப்போ இவங்க டார்க் மூனை வச்சு அடிக்க, நம்ம ஹீரோ கத்தி அப்படிங்கிறத வச்சு அடிக்க, சண்டை எங்க போய் முடிஞ்சதுங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.